ஹலோ விவாஸ், 42 வருடத்திற்கு பிறகு மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது ஏற்பட்டு உள்ளதுங்க. இதன் மூலமாக தான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான அதிரடியான திருப்பங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு திருப்பங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லதை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக வரப்போகின்ற இந்த மே மாதமானது குருவுடைய ஆசையால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச எல்லா சுப காரியங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, களத்திர ஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என 3 கிரகங்களும், பாக்கிய ஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் பாத்தீங்கன்னா ஏற்பட போகிறது. அதாவது 1/5/2024 இன்னைக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 7/5/2024 புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், 13/5/2024 சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 24/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 31/5/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது இந்த மே மாதத்துல அதிகமாகவே நிகழ்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக தான் சிம்மராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு. சிம்மராசி நேயர்களே, இந்த மே மாதமானது உங்களிடம் உள்ள திறமையானது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் திறமையாக செய்து முடிப்பீர்கள். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். மன துணிவானது உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. போட்டி பந்தயங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெரியரானது எப்படி அமைய போகுது, தொழில் ரீதியாக ஏதாவது சில நல்ல மாற்றங்களானது இந்த மே மாதத்திலாவது ஏற்பட போகிறதா, ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமையானது இருக்கக்கூடுமா? உறவினர்கள் மத்தியில இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு இந்த மே மாதத்துல ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடுமா? அதே போல கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது சில புதிய வாய்ப்புகளானது கிடைக்குமா? அந்த வாய்ப்பை பயன்படுத்தலாமா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இன்னுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மே மாதத்துல மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதை நீங்க தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஏன்னா வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு டென்ஷனால பார்த்தீங்கன்னா நீங்க வாடிக்கையாளர்கிட்ட அதை நீங்க காட்டும் போது உங்களுடைய வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா பாதிப்பானது ஏற்படலாம் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய பேச்சானது இருக்கட்டும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாம மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இதன் மூலமாக சில சிக்கல்களை வருகின்ற நாட்கள்ல நீங்க சந்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த மறந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில வாய்ப்புகளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க கொடுங்க. சக ஊழியர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை செஞ்சிடாதீங்க. இதன் மூலமாக உங்களுடைய சக ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா தப்பிச்சுப்பாங்க. ஆனா நீங்க மேலதிகாரி கிட்ட மாட்டி உங்களுடைய கெட்ட பெயர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வருகின்ற நாட்கள் தொழில் ரீதியாக ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு யோசித்து பல முறை நீங்க செய்துட்டு வாங்க. அதாவது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா சில நஷ்டங்கள் ஏற்படுவதை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. அதே போல ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கஸ்டமர் கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பாக நடந்துக்கோங்க. இது வியாபாரத்தை பெருக்குவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பாதிபதி புதன் சஞ்சரிப்பதால கணவன் மனைவி நெருக்கமானது அதிகரிக்குங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். கடந்த காலத்துல ஏதாவது மனஸ்தாபங்கள் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இருந்தா அது எல்லாமே நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய உறவினர்கள் மூலமாக உங்களுடைய இருவருக்குள்ள, அதாவது கணவன் மனைவி இருவருக்குள்ள பார்த்தீங்கன்னா சில வாக்குவாதங்களானது ஏற்படலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம், ரொம்பவே கோபப்பட வேணாம். கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்திடுவாங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் இருந்து வந்த பயம் நீங்கி துணிவானது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் ஏண்டா நம்ம அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தங்கு தடையின்றி இந்த மே மாதத்தில் புதிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புகழ் பாராட்டு எல்லாமே வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகளானது உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்தாலுமே அதே நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. இழுபறியாக இருந்த சில காரியங்களானது நன்றாக நடந்து முடியுங்க. கையிருப்பானது அதிகரிக்கும். மேலும் சிம்மராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக பாடங்களை படிப்பது நன்மையை தரக்கூடும். நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுத்தர ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்க வேண்டுங்க. அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க நல்லவராக இருந்தால் மட்டும்தான் நீங்க அவங்களுக்கு ஆதரவாக செயல்படணும். இல்லை என்றால் தேவையில்லாமல் உங்களுடைய பெயரும் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. எனவே சிம்மராசி நேயர்கள் தொழில் ரீதியாகவும் சரி குடும்பத்திலையும் சரிங்க எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விநாயக பெருமான அருகம்புல்லால அர்ச்சனை செய்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்து வந்த தடை நீங்கி செல்வ செழிப்பானது உண்டாகும். மகிழ்ச்சியான சூழலானது குடும்பங்கள்ல அமைய கொடுங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. மேலும் சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் சுறுசுறுப்பு குறையுங்க. யோகா செய்வதால அந்த குறைபாடு நீங்க ஆரம்பிக்கும். மனநிலையானது சீராக இருக்கும். மக்கள் நலம் சிறப்பாக இருக்குங்க. பெற்றோர் நலத்துல அதிக அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கக்கூடும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் சிறப்பு பெறுவார்கள். குறிப்பாக நட்சத்திரங்கள், சங்கீத வித்வான்கள் ஆகியோருக்கு புகழ் ஓங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. டிவி போன்றவைகளில் மக்கள் தொடர்பு கொண்டு இருப்பவர்கள் சிறப்பான பாராட்டை பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சிம்மராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் வெளிநாட்டு பயணம் ஆதாயத்தை தருங்க. ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையில சன்மானம் வழங்குவார்கள். மருத்துவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். பொருளாதார சூழ்நிலைகள் செழிப்பாக மாறும். ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவிகள் செய்தால் இறைவனுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. சிம்மராசி உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் ஆற்றலும் ஐஸ்வர்யமும் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கை உள்ளவர்கள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை பெறுவீர்கள். அதன் மூலமாக சாதனைகளை துணிந்து செய்வீர்கள்.
மாணவர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைய கொடுங்க. வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். ஊதிய உயர்வுடன் கூடிய பணிமாற்றமானது சிலருக்கு சாதகமாக அமையலாம். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்கள் செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பமானது அமைய போகிறது. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சிம்மராசியில உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.